ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞானயோகம், பிரம்ம வித்தையும் உபனிஷத்துக்களும். வேதாந்தம் எனப்படும் தத்துவார்த்த சம்பிரதாயம் உத்தர மீமாம்சை என்றும் கூறப்படும் வேதாந்த சம்பிரதாயமாகிய தத்துவத்தை உண்டாக்கியவர் பாதராயண வியாசர். பூர்வ மீமாம்ச சம்பிரதாயத்துக்கு கர்த்தா வியாசரின் சிஷ்யராகிய ஜைமினி ஆவார். இவை இரண்டில் பூர்வ மீமாம்சை என்பது பொதுவாக வேதங்களின் மந்திர பாகத்தை குறித்த விசாரணையாகவும், உத்தர மீமாம்சை வேதங்களின் உபனிஷத்து பாகத்தை குறித்த விசாரணையாகவும் கொள்ளப்படுகிறது. வேறு விதமாக கூறுமிடத்து பூர்வ மீமாம்சை கர்ம காண்டத்தை பற்றியும் உத்தர மீமாம்சை ஞான காண்டத்தை பற்றியும் எடுத்துரைக்கின்றன. பாதராயணர் அல்லது ஸ்ரீ வியாசரின் பிரம்ம சூத்திரங்கள் வேதாந்த தர்சனம் என்று சொல்லப்படுகின்றன. அவை வேதத்தின் முடிவு அல்லது அந்தமாகிய உபனிஷத்துக்களை அடிப்படையாக கொண்டிருப்பதால் இப்பெயர் வந்தது. முரண்பாடாக தோன்றும் உபனிஷத்து வாக்கியங்களை பாதராயணர் ஒன்றுபடுத்தும் பொருட்டு இப்பிரம்ம சூத்திரங்களை இயற்றினார். பிரம்ம சூத்திரங்களுக்கு ஸ்ரீ சங்கராச்சாரியார் எழுதிய பாஷ்யம் உரை சாரீரக ரக பாஷ்யம் எனப்படுகிறது. வேதங்கள் ஒவ்வொன்றும் சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம், உபனிஷத் என்ற பாகங்களுடையவை. அவை மீண்டும் கர்மகாண்டம் அல்லது கர்மத்தை பற்றி கூறும் பாகம், ஞானகாண்டம் அல்லது ஞானத்தை பற்றி கூறும் பாகம் என இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதற் கூறப்பட்டது மனிதனை சொர்க்கம் அல்லது வானுலகில் இன்பங்களையும் போகங்களையும் துய்த்த பின்னர் திரும்ப உலகத்துக்கு கொண்டு வருகிறது. இரண்டாவது மோட்சம் அல்லது முக்தியை அளிக்கிறது. சம்ஹிதையும் பிராமணம் என்னும் பிரிவுகளும் சேர்ந்தது கர்ம காண்டமாகும். ஆரண்யக உபனிஷத்து பிரிவுகள் ஞான காண்டமாகும். பிரம்ம வித்தையை அல்லது பிரம்மத்தை அடைவதற்குரிய ஞானம் உபனிஷத்துக்களில் எடுத்துரைக்கப்படுகிறது. வேதங்களின் முடிவாகிய பாகம் அல்லது வேதாந்தமே உபனிஷத்துக்கள். ருக் வேதமும் மற்றவைகளின் பிரிவுகளின் மூலம் வேதங்கள் 4 எனப்படும். அவற்றின் கிளைகள் பல. அதுபோலத்தான் உபனிஷத்துகளும் ருக் வேதத்தில் 21 கிளைகள் உண்டு. யஜுர்வேதத்தில் 109 கிளைகளும், சாம வேதத்தில் 1000 கிளைகளும், அதர்வண வேதத்தில் 50 கிளைகளும் உண்டு. ஒவ்வொரு கிளையிலும் ஒரு உபனிஷத் உண்டு. சத் என்னும் மூலமொழிக்கு உப நீ என்னும் அடைமொழிகளை சேர்ப்பதால் உபனிஷத் என்னும் சொல் ஏற்பட்டிருக்கிறது. சத் என்றால் ஒன்று அழி அல்லது கொல்லு, இரண்டு அடை, மூன்று தளர்த்து என்று பொருள். உபனிஷத் என்னும் சொல்லால் உரை கூறப்படும் நூலினால் உபதேசிக்கப்படும் அறியக்கூடிய வஸ்துவை பற்றிய ஞானம் என்பதாகும். இந்த சொல் இலக்கண முறையால் தெளிவாக்கப்படுகிறது. பார்த்த கேட்ட பொருள்களின் மீது பற்றுதல் இன்றி முக்தியை நாடுபவர்களது அஞ்ஞானம் முதலிய சம்சார வித்தை அது அழித்து விடுவது என்னும் அர்த்தம் உள்ளதால் இந்த ஞானம் உபனிஷத் எனப்படுகிறது.
சாதகர்களால் உபனிஷத் என்னும் ஞானம் அடையப்படுகிறது என்பது மேலே விவரிக்கப்படும். அவர்கள் அதன் மீது மனதை உறுதியாக நிலைநாட்டி அதையே தியானிக்கிறார்கள். ஏனெனில் தான் மரணத்தின் வாயிலிருந்து விடுதலை செய்யப்படுவோம் என்று நன்றாக உணர்ந்து என்பதும் பிறகு கூறப்படும். அல்லது முன் கூறப்பட்ட முக்தியை விரும்பும் மனிதர்களை பிரம்மத்தை அடைய வழிகாட்டுகிறது அல்லது அடைய செய்கிறது என்னும் விஷயத்தால் பிரம்ம ஞானம் உபனிஷத் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மத்தை அடைந்து பழுதற்றவனாயும் அழிவற்றவனாயும் அவன் ஆகிறான் என்பதும் பிறகு கூறப்படும். அல்லது மூலமொழியின் தளர்த்து என்னும் அர்த்தத்துடன் சேர்க்கை காரணமாக உபனிஷத் என்றால் அக்னி பற்றிய ஞானம் என்றும் கூறலாம். ஏனெனில் முதல் உண்டான ஞானியாயும் பிரம்மத்திடம் பிறந்தவனாயும் உள்ள அக்னி பற்றிய ஞானம் இரண்டாவது வரமாக கேட்கப்பட்டது. அது சொர்க்கத்தை அழித்து கர்ப்பவாசம், ஜனனம், மூப்பு முதலிய உலகத்தில் திரும்ப திரும்ப உண்டாகும் துக்கத்தை தளர்த்துகிறது அல்லது பலமற்றதாக்குகிறது. சொர்க்கத்தை அடைந்து அவர்கள் அமரத்துவத்தை அனுபவிக்கிறார்கள் என்பது பின்னால் கூறப்படும். மாணவர்கள் நாம் உபனிஷத்தை ஓதுவோம் அல்லது போதிப்போம் என்னும் போது உபனிஷத் என்ற சொல்லை அந்த நூலுக்கும் அழைக்கிறார்கள் என்று கேட்கப்படலாம். உபனிஷத் என்பது மூலத்துக்கு அர்த்தமான சம்சார காரணத்தை கொள்வது என்பதும் நூலுக்கு மட்டும் பொருந்தாது, அந்த ஞானத்துக்கே தான் பொருந்தும். மேலும் நெய் உயிரே என்று அது சொல்லுவது போல அந்த சொல்லால் அந்த நூலை குறிக்கலாம். ஆகவே இது தவறல்ல. ஞானத்தை குறிக்க உபயோகிக்கும் போது உபனிஷத் என்னும் சொல் அதன் முக்கிய அர்த்தத்தில் உபயோகிக்கப்படுகிறது. அது மரியாதைக்காக அல்லது மறு அர்த்தத்தில் அந்த நூலை குறிக்கவும் உபயோகப்படுகிறது. இவ்வாறு உபனிஷத் என்ற சொல்லின் பதசேத விளக்கத்தாலேயே ஞானத்தை அடைய பூரண பரிபக்குவமானவர்கள் யாவர் என்பதும் கூறப்பட்டது. பிரம்மத்தை அடைவதன் மூலம் சம்சார பந்தத்திலிருந்து பூரண விடுதலையே ஞானத்தின் முழு விஷயம் என்பதும் கூறப்பட்டது. சத் என்னும் மூலத்தின் பல பொருள்களுடன் முன்வரும் உப நீ என்னும் அடைமொழியோடு உபனிஷத் என்பதன் அர்த்தம் பின்வரும் காரணங்களால் இருக்கலாம். கர்ப்பம், ஜனனம், முதுமை, நோய் முதலிய எண்ணற்ற தீமைகளை இந்த பிரம்ம ஞானத்தை கொண்டு அதை நம்பிக்கையோடும் பக்தியோடும் அணுகுபவர்களுக்கு குறைக்க காரணமாயிருக்கிறது, அல்லது அது அவர்களை பிரம்மத்தை அடைய செய்கிறது, அல்லது சம்சாரத்துக்கு காரணமாகிய அஞ்ஞானம் முதலியவற்றை அடியோடு அழிக்கிறது. ஸ்ரீராமர் ஹனுமானுக்கு கூறுவது, முடிவான முக்தியை அடைவதற்கு ஒரே மார்க்கம் மாண்டூக்கிய உபனிஷத் மட்டுமே. எல்லா சாதகர்களுக்கும் மோட்சத்துக்கு அது போதும். அதனால் ஞானம் கிட்டாவிட்டால் உபனிஷத்துக்களை அடிக்கடி ஓது. உனக்கு சீக்கிரம் ஞானம் வந்து என் பதவியை அடைவாய். அஞ்சனையின் மகனே, உனது ஞானம் திடமாகாவிட்டால் 32 உபனிஷத்துக்களை நன்றாக படி, நீ விடுதலை பெறுவாய். உனக்கு விவேக முக்தி முந்தி வேண்டுமாயின் 108 உபனிஷத்துக்களையும் ஆழ்ந்து படி.
உபனிஷத்துக்கள் ரிஷிகளின் யோக அனுபவங்களாம். உபனிஷத்துக்கள், கீதை, பிரம்மசூத்திரங்கள் ஆகியவை சாஸ்திர பரிபாசைப்படி பிரஸ்தான திரயம் எனப்படும். இவை இந்து தத்துவ சாஸ்திரத்தை பற்றிய மூன்று பிரமாண கிரந்தங்களாகும். தன்னை ஆச்சாரியர் என்று சொல்லிக்கொள்ளும் ஒவ்வொரு ஆசிரியரும் நூதன சமயத்தை தொடங்க விரும்புபவரும் இம்மூன்று முக்கிய நூல்களுக்கும் பாஷ்யம் எழுதியாக வேண்டும். முன்னிருந்த ஸ்ரீ சங்கரர், ராமானுஜர், மத்துவர் ஆகிய மூவரும் இந்த நூல்களுக்கு உரை செய்துள்ளார்கள். பிரம்மம் ஏகம் சத்விப்ர பகுத வதந்தி, இருப்பு ஒன்றே. ஞானிகள் அதை பல பெயர்களால் வழங்குகின்றனர். ருக்வேதம் 1 164 146 என்று வேதங்கள் நினைவு கெட்டாத காலத்திலிருந்து முறையிடுகின்றன. கடவுள், பிரம்மம், அல்லா, ஈஸ்வரன், ஜெகோவா, அகுர் மஸ்தா முதலிய எல்லாம் ஒன்றே. அந்த பரம்பொருளுக்கு நித்தியமான ஒரே தன்மையதான சார பொருளுக்கு ஆனந்தமும் அறிவும் நிறைந்த அபின்ன பொருளுக்கு எதை அறிவின் வேறுபாட்டால் ஞானிகள் பல்வேறு முறைகளில் வர்ணிக்கிறார்களோ அதற்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன். ஆரம்பத்தில் இரண்டாவது இல்லாத ஒன்றாகிய பிரம்மம் மட்டுமே இருந்தது. இருள் மீது இருள் புரண்டு கொண்டிருந்த போது இருப்பு மட்டுமே இருந்தது. இப்பிரபஞ்சம் எப்படி உண்டாயிற்று என்று யாருக்கும் தெரியாது. ருக்வேதத்தில் இங்கே இந்த நானாவிதமான பிரபஞ்சம் எங்கிருந்து உண்டாயிற்று என்று யார் அறிவார்? யாரால் கூற முடியும்? தேவர்கள் கூட அதன் சிருஷ்டிக்கு பிற்பட்டவர்கள். ஆகவே இது எப்படி வெளிவந்தது என்று யாருக்கு தெரியும் என்று கூறப்படுகிறது. ருக்வேதம் அத்தியாயம் 8 17:6. ஆத்மா மட்டுமே உள்ளது. பழுது பாம்பாக தோற்றம் அளிப்பது போல அது நாம் பார்க்கும் பொருள்களாக தோற்றம் அளிக்கிறது. ஆத்மாவை காணப்படும் இப்பொருளாக காட்சியளிக்கிறது. அந்த பிரம்மமே எல்லா உயிர்களுக்குள்ளும் உறையும் ஆத்மா. அந்த பிரம்மம் காரண காரியமற்றது, உள்ளும் புறமும் ஒன்றுமில்லாதது, தவறு அல்லது அசுத்தம் இல்லாதது, நீளமாவது அகலமாவது இல்லாதது, வர்ணமாவது உருவமாவது இல்லாதது. அப்பிரம்மத்துக்கு அங்கங்களாவது பாதங்களாவது பெயராவது ஜாதியாவது கை கால்களாவது இல்லை. அப்பிரம்மம் அறிவு, அமைதி, ஆனந்தம் ஆக உருக்கொண்டது. அது தனக்கு தானே பிரகாசிக்கிறது. அது சுயம் ஜோதியானது. வெளியில் நீ காணும் எல்லா பொருள்களும் உண்மையில் பரமாத்மாவில் இருப்புள்ளவை. எல்லா பொருள்களும் அதன் பின்னே பிரகாசிக்கின்றன. அதாவது அவை சுயம் ஜோதியான ஆத்மாவிடமிருந்து ஒளியை இரவல் வாங்குகின்றன. உலகம் முழுவதும் பிரம்மத்தினுள் இருப்பு கொண்டிருக்கிறது. கண்ணாடியில் நமது தேகம் தெரிவது போல அது மாயையின் சக்தி மூலம் வெளியில் உள்ளதாக தோன்றுகிறது. பிரம்மத்தின் மகிமையையும் பெருமையையும் எப்படி வர்ணிக்க கூடும்? வேதங்கள் கூட தங்கள் குறுகிய சக்திக்கு தகுந்தபடி பிரம்மத்தை புகழ்ந்து பாடியிருக்கின்றன. அதன் ஆதியையும் அந்தத்தையும் யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது கால்களின்றி நடக்கிறது, கைகளின்றி பற்றுகிறது, காதுகளின்றி கேட்கிறது, கண்களின்றி பார்க்கிறது, நாவின்றி ருசி பார்க்கிறது, மூக்கின்றி முகர்கிறது, சர்மமின்றி ஸ்பரிசிக்கிறது, வாயின்றி பேசுகின்றது. ஏனெனில் அது புனிதமான ஞான பிண்டம். அது சர்வ வியாபி. அதற்கு எங்கும் கைகளும் கால்களும் கண்களும் தலைகளும் முகங்களும் உள்ளன. அது ஒரு அற்புத வஸ்து.
அது மனதுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டது. நீ அதை இந்த ஊன கண்களால் காண முடியாது. ஆனால் சித்தத்தை கெட்ட போக்குகள் யாவற்றினின்றும் தூய்மைப்படுத்திய பிறகு உனது கூர்மையான சூஷ்ம புத்தியின் உதவியால் அதை அறியக்கூடும். கண் அதை காண முடியாது, மனது அதை எட்ட முடியாது, ஸ்தூலமான லௌகிக புத்தி அதை கைப்பற்ற முடியாது, வாக்கு அதை வர்ணிக்க முடியாது. அதை பற்றி விவரிக்க முயற்சிகளில் நாங்கள் தோல்வியுற்றோம். அதன் மகிமை விவரிக்க ஒண்ணாதது, அதை விவரிப்பது அதை மறுப்பதாகும் என்று கூறி அதை போதுமான சொற்களால் விவரிக்க முடியாததால் வாக்கு மனதுடன் கூட திரும்பி விடுகிறது. வரையறையுள்ள மனம் வரையறையற்றதை எவ்வாறு கிரகிக்க முடியும்? ஆனால் சாதன சதுஷ்டயங்கள் கைவரப்பெற்று இடைவிடாமல் தியானம் செய்யும் கூர்மையான தூய அறிவு உள்ள சாதகனால் அதை நேர்முகமாக உணர முடியும். மகான்கள் பிரம்மம் அல்லது நித்திய வஸ்து, அது பிரிவினையற்றதற்கும் மேற்பட்டது, அது காரண காரியமின்றி பிறப்பற்றது, அது வாக்கு மனமும் தோல்வியுற்று திரும்பும்படியான வஸ்து, இது அல்ல அது அல்ல, நேத்தி நேத்தி என்று சொல்லும்படியானது முதலியவற்றால் உறுதியாக பிரகடனப்படுத்துகிறார்கள். அது உண்மையான நிபந்தனைகளற்ற சத்து, உண்மையிலும் உண்மை. சத்யஸ்ய சத்யம். பிரம்மம் ஞானமயமான பிண்டம், சித்கன விஞ்ஞானகன பிராக் ஞானகன. அது வேறு குணம் குறிகள் ஏதுமில்லாதது, அது எவ்வகையான வேறுபாடும் இல்லவே இல்லாதது. பிரகதாரண்ய உபனிஷத் அத்தியாயம் 4:13 வரி. ஒரு உப்புக்கட்டி எப்படி உட்புறம் வெளிப்புறம் என்பதின்றி முழுவதும் ஒரே ருசியாயுள்ளதோ அதேபோல் இவ்வாத்மா உட்புறம் வெளிப்புறம் இன்றி முழுதும் ஞானமயமான பிண்டம் என்று கூறுகிறது. ஒரு உப்புக்கட்டிக்கு உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் உவர்ப்பு என்ற ஒரே ருசி உள்ளதோ அதேபோல் பிரம்மத்துக்கு உட்புறத்திலும் சரி வெளிப்புறத்திலும் சரி ஒரே ஞானம்தான் இருக்கிறது. உட்புறமும் வெளிப்புறமும் மனதின் சிருஷ்டி மாத்திரமே. மனது அமைதியில் உருகும் போது உட்புறம் வெளிப்புறம் என்ற எண்ணங்கள் மறைந்துவிடும். ஞானி வரையறையற்ற ஒரே தன்மையதான ஞானமயமான பிண்டம் ஒன்றையே உணர்கிறார். ஆகாசம் அல்லது ஈதர் சூஷ்மமானது, எங்கும் வியாபித்து பற்றற்றது. ஆகவே அது பிரம்மத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. ஸ்ருதிகள் உறுதியாக ஆகாச வத்சர் வகத நித்திய, அதாவது ஆகாசத்தை போல சர்வ வியாபி நித்தியம் என்று முறையிடுகின்றன. குடமுடைந்தால் குடத்தில் உள்ள ஆகாசம் எந்த விதத்திலும் மாறாது. ஆகவே அது பற்றற்றது, அசங்க. எப்படி வீடு யாரோ ஒருவர் உபயோகத்துக்காக இருக்கிறதோ அதேபோல் காதுகள், கண்கள், கை கால்கள் ஆகியவை காது, கண்கள் முதலியவற்றின் நிர்வாகியின் உபயோகத்துக்காக இருக்கின்றன. அந்த நிர்வாகி காது, கண்கள் முதலியவற்றினின்று முற்றிலும் வேறானவர்.
அந்நிர்வாகியே உண்மையான எல்லையற்ற நான் ஆகும். அவரே ஆந்திரீக ஆட்சிகர்த்தா. அவர் அழிவற்றவர். அவர் புனித பிரக்ஞை. காதுகளின் கேட்கும் சக்தியும் கண்களின் பார்க்கும் சக்தியும் இந்த நிர்வாகியின் அறிவை ஆதரவாக கொண்டவை. சந்திரன் தனது ஒளியை சூரியனிடத்திலிருந்து பெறுவது போல் இந்த இந்திரியங்கள் தங்கள் ஒளியை, அதாவது அறிவை, உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து, அதாவது நிர்வாக கர்த்தாவின் ஆத்மாவிடமிருந்து அடைகின்றன. ஆகவே ஆத்மாவானது காதுகளின் காது, கண்ணின் கண், பிராணனின் பிராணன், மனதின் மனம் என்று கூறுவது முற்றிலும் சரியானதே. ஆத்மா அறியக்கூடியதிலிருந்து வேறுபட்டது. அவர் அறியக்கூடாததற்கு கூட அப்பாற்பட்டவர். அவர் அறியக்கூடாதவர் அப்படியென்றால் அவர் அபாயம், சூன்யம் இல்லாத மரீனா பாவம் அல்லது அத்தியாத்மீக கருத்து மாத்திரமே என்று அர்த்தமல்ல. அவர் ஞானமயமான அல்லது புனித பிரக்ஞமயமான பிண்டம், கல் பிளாட்டினம் அல்லது பொன்னை விட ஞானம் அடர்த்தியானது. அவர் ஒருவரே உண்மையான உயிருள்ள வஸ்து, எல்லாவற்றிற்கும் அடிப்படை. பிரம்மன் இருக்கிறார் காரணமின்றி காரணமாயும் இவ்வுலகத்துக்கு இந்திரிய உறுப்புகளுக்கும் மனதுக்கும் பிராணனுக்கும் உற்பத்தி ஸ்தானமாயும் உள்ள அந்த இரண்டற்ற பிரம்மத்துக்கு வணக்கங்கள். சாஸ்திரத்திலும் ஞானாசிரியனிடத்திலும் சிறந்த நம்பிக்கையும் கடவுளிடம் உள்ளது போல பரம பக்தியும் அவர்களிடம் வைத்தவர்களாய் இந்த புனித புத்தி படைத்த மனிதர்களால் சிரவண மனன நிதித்தியாசனம் என்னும் வைதிக முறைகள் மூலம் எவர் உணரப்படுகிறாரோ, எவர் நமது இதயங்களில் அந்தர்யாமியாக உள்ளாரோ அன்னாருக்கு வணக்கங்கள். பின்வரும் காரணங்களால் பிரம்மம் என்பது இல்லை என்று பிரேரிபிக்கப்படுகிறது. இருப்பது எதுவும் குடம் முதலியவற்றைப் போல அதன் சிறப்பான குணங்களால் இந்திரியங்கள் மூலம் காணக்கூடும். இல்லாதது உதாரணமாக முயல் கொம்பு, ஆகாய தாமரை முதலிய அவ்வாறு அறியப்படா. அதன் சிறப்பான குணங்களால் பிரம்மம் அறியப்பட மாட்டாததால் அது அறியப்படவில்லை. பிரம்மமே ஆகாசம் முதலியவற்றிற்கு காரணமானதால் இந்த வாதம் சாஸ்திரியமானதும் அல்ல, நிலைத்து நிற்கக்கூடியதும் அல்ல. பிரம்மம் இருப்புள்ளதல்ல என்று கூற முடியாது. ஏனெனில் ஆகாசம் முதலியவற்றிற்கு காரணமான பிரம்மம் இந்திரியங்களால் உணரப்படுகிறது. உலகத்தில் எதிலிருந்து ஒரு வஸ்து உண்டாகிறதோ அது இருப்புள்ளது என்று அறிகிறோம். உதாரணமாக குடம், மரம் முதலியவற்றிற்கு காரணமான களிமண், விதை முதலியன இருப்புள்ளன. ஆகவே ஆகாசம் முதலியவற்றிற்கு காரணபூத்தமான பிரம்மமும் இருப்புள்ளதே. உலகில் இல்லாததிலிருந்து பிறந்த எதையும் நாம் இந்திரியங்களால் காண முடியாது. நாம ரூபம் முதலிய இல்லாததிலிருந்து உண்டானவையாயின் அவை இந்திரியங்களுக்கு கோச்சரமாக, ஆனால் அவை அவ்வாறு புலப்படுகின்றன. ஆகவே பிரம்மம் உள்ளதே. சுருதியும் இல்லாதிலிருந்து ஏதாவது எப்படி காணும் என்று கூறுகிறது. இல்லாதிலிருந்து ஒரு பொருளை எப்படி உண்டாக்குவது என்பது சரியான வாதமே. ஆகவே பிரம்மம் இருப்பு உள்ளது என்பது உச்சிதமாகிறது.
உனது தலை முடியின் மீது உனக்கு அதிக பிரியம் இருக்கிறது. நீ தினமும் அதை அழகாக வாரி கூந்தல் தைலம் தடவி கொள்கிறாய். ஆனால் அதே முடி ஒரு கிண்ண பாலில் விழுந்தால் அதை வீசி எறிகிறாய். அதை தொட உனக்கு பிடிக்கவில்லை. முடியிடம் பிரியம் வைப்பதில் உனது ஆத்மாவையே தான் நீ நேசிக்கிறாய். முடியானது ஜீவனில் தேகத்தோடும் அத்தேகத்தின் பின் சைத்தன்யம் அல்லது பிரக்ஞையோடும் சம்பந்தப்பட்டிருப்பதால் அழகாக தோன்றுகிறது. நீ ஒரு பட்டு புடவையை கடையில் பார்த்தால் கவர்ச்சிகரமாக இல்லை. ஆனால் அதுவே அணிந்திருந்தால் அழகாக இருக்கிறது. ஏனெனில் இப்பொழுது சைத்தன்யத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஆத்மா இருக்கிறது என்றும் அந்த ஆத்மா அழகே ஒரு கொண்டது என்றும் தெரிகிறது. பெரிய மன்னனை சாதாரண மனிதர்களும் பயிர் தொழில் செய்யும் குடியானவர்களும் காண முடியாது. ஆனால் அதே மன்னனை திவான், தாசில்தார் முதலிய பெரிய உத்தியோகஸ்தர்கள் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து அவர்கள் நாட்டுக்கு உயர்ந்த அதிபனான அரசன் ஒருவன் இருக்கிறான் என்று அறிகிறார்கள். இதேபோல் எல்லாவற்றிற்கும் பிறப்பிடமும் எல்லா ஜீவர்களுக்கும் அந்தர்யாமியுமான பரமாத்மாவை பார்க்க முடியாது. அவரது உயர்ந்த மகிமையையும் வாக்கு கெட்டாத தேஜஸையும் வெளிக்காட்டும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய மற்ற அற்புதமான இப்பிரபஞ்ச வஸ்துக்களையும் பார்த்து நாம் அவரது இருப்பை ஊகித்துக் கொள்ளலாம். மூச்சு விடுதல் முதலியவற்றிற்கும் சிற்றின்பங்களுக்கும் கூட உற்பத்தி ஸ்தானமாக பிரம்மம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டவே சுருதி பிரம்மமே இரண்டுக்கும் காரணம் என்று காட்டத் தொடங்குகிறது. இதன் காரணமாகவும் பிரம்மம் இருக்கிறது. எதன் காரணமாக? ஏனெனில் மூச்சு விடுதல் முதலிய பல்வேறு செயல்களும் காணப்படுகின்றன. இவ்வுடலில் பிராணன், அபானன் ஆகியவற்றின் உதவியால் மேல் சுவாசமும் கீழ் சுவாசமும் நடக்கின்றன. பிராணன்கள், புலன்கள் இவற்றின் வேலைகள் தேகமும் புலன்களும் சேர்ந்துள்ளதால் நடைபெறுகின்றன. ஒரு தனி வியக்தியின் தன் நன்மையின் பொருட்டு பரஸ்பர சார்பாக இந்த கூட்டுறவு சுதந்திரமான ஒரு அறிவுள்ள பொருளின்றி நடைபெற முடியாது. ஏனெனில் வேறு விதமாக நாம் அதை பார்த்ததில்லை. உதாரணமாக மணல், சுண்ணாம்பு, செங்கற்கள் அவற்றிற்கு வெளியிலிருந்து வீட்டுக்கு எஜமானனாக குடிபுக போகும் ஒரு அறிவுள்ள ஜீவனின்றி தாங்களே கூடி வீடாக மாட்டா. வெவ்வேறு பூத்தங்களின் சேர்க்கை அவசியமாக சேரும் பூத்தங்களிலிருந்து முற்றிலும் வேறான வியக்தியின் பொருட்டே இருக்க வேண்டும். உதாரணமாக வெவ்வேறு பொருள்கள் சேர்த்து கட்டப்படும் ஒரு வீடு அப்பொருள்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு மனிதன் அல்லது வேறு ஏதாவது உயிருள்ளத வாழ்வதற்கேயாம். அவ்வாறு வெவ்வேறு பொருள்களான இத்தேகம் அவசியமாக அப்பஞ்ச பூத்தங்களிலிருந்து முழுதும் வேறுபட்ட ஒன்றிற்காகவே ஆக்கப்பட்டதாகும். பிரகிருதி அல்லது ஜட பதார்த்தத்தின் வெவ்வேறு மாறுபாடுகளால் உண்டாக்கப்பட்ட தேகத்தில் வசித்தாலும் அதனின்றி முற்றிலும் வேறுபட்ட புருஷன் அல்லது புனிதமான ஞானத்துவத்தின் இருப்பை நிரூபிப்பதற்கு சாங்கிய சம்பிரதாயத்தாரால் கை கொள்ளப்படும் வாதங்களில் இது ஒன்றாகும்.
ஆத்மா ஈண்டு இந்த தேகமாகிய மாளிகையில் உறையும் அரசனாகவும் அவன் பொருட்டு புலன்களாகிய வெவ்வேறு உத்தியோகஸ்தர்கள் முறைப்படி தங்கள் கடமைகளை செய்வதாகவும் கொள்ளப்படுகிறது. ஆனந்தமும் உல்லாசமும் உரு கொண்டதாயும் நமது இருப்புக்கு மையமாயும் நமது வாழ்க்கைக்கும் புலன்களின் செயல்களுக்கும் இருப்பிடமாயும் பிரம்மம் உள்ளது என்று சுருதி பறையறைகிறது. பிரம்மமின்றி கண்காண முடியாது, காது கேட்க முடியாது, பிராணன்கள் முறைப்படி தங்கள் தொழில்களை செய்ய முடியாது. இருப்பின் முடிவும் குறிக்கோளும் அல்லது வாழ்க்கையின் லட்சியம் நித்தியானந்தமயமாகிய பிரம்மத்தை அடைவதே. மனிதன் நிலைத்த இன்பத்தை வேண்டுகிறான். அஞ்ஞானம் காரணமாக அவன் அதை வெளி விஷயங்களில் தேடுகிறான். இந்த திசையில் அவன் தோல்வியுறுகிறான். பிறகு அவன் விவேகத்தை உபயோகித்து உள்ளே தேடத் தொடங்கி மனதை உட்புறம் திருப்பி தன்னையே அல்லது ஆத்மாவையே தியானித்து அழிவற்ற ஆனந்தத்தை கண்டுகொள்கிறான். சிற்றின்ப பிரியன் கொள்ளும் மார்க்கம் உயர்ந்த ஆனந்தத்தின் இருப்பிடத்தை நோக்கி செல்லும் கோணலான வழியே. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் சச்சிதானந்த பிரம்மம் ஒன்றை மட்டும் நோக்கி செல்வதற்கே. இந்த ஆனந்தம் இருதய குகையில் சிரேஷ்ட ஆகாயத்தில் இல்லாவிட்டால் உண்மையில் உலகத்தில் யார் மூச்சுவிட முடியும்? ஆகவே பிரம்மம் உள்ளது. பிரம்மமானது அறிவற்றவனின் அச்சத்துக்கு காரணமாயும் அறிவாளியின் அச்சமின்மைக்கு காரணமாயும் உள்ளது. இருப்புள்ள ஏதோ ஒன்றுடன் தன்னை ஓட்டிக்கொண்டு ஒருவன் பயமற்றவனாக ஆகலாம். பயத்தினின்று நீக்கம் இருப்பில்லாத ஒன்றால் அடைய முடியும் என்பது வாதத்துக்கு பொருந்தாது. இருப்பில்லாத ஒரு வஸ்துவை அடைந்து பயமின்மை உண்டாகவே உண்டாகாது. ஆத்மாவை அறிந்தவன் ஆத்மாவிலேயே லயித்திருக்கும் போது அவன் தனக்கு சொந்தமான சச்சிதானந்த சொரூபத்தில் சாந்தி அடைந்திருக்கும் போது அவன் வேறு எதையும் பார்ப்பதுமில்லை, கேட்பதுமில்லை, ருசி பார்ப்பதுமில்லை. நீ இன்னொருவனிடம் பயப்படலாம், ஆனால் உன் ஆத்மாவிடமே பயப்பட வேண்டியதில்லை. தன்னையே தன் ஆத்மாவையே எங்கும் காண்பவனுக்கு பயம் எப்படி இருக்க முடியும்? ஆகவே அறிபவனுடைய பயமின்மைக்கு பிரம்மமே காரணம். இவ்வுலகில் பயத்துக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும்போது அறிபவர்கள் அல்லது ஜீவன் முக்தர்கள் பயமற்றவர்களாய் இருக்கிறார்கள். அறிபவன் அல்லது ஞானியை எல்லா பயங்களினின்றும் நிவர்த்தி செய்கிற பிரம்மம் இல்லாவிட்டால் பிராமணர்கள் பயமின்மையை அடைய முடியாது. ஆகவே பிராமணர்கள் பிரம்ம ஞானிகள் பயமில்லாதவர்களாக காணப்படுவதால் அவர்களது பயமின்மைக்கு காரணம் இருக்க வேண்டும். பிராமணர்கள் இங்கு என்று இங்கு குறிப்பிடுவது பிரம்ம ஞானிகள், பிரம்மத்தை உணர்ந்தவர்களே பிராமணர்கள். பயம், கவலை, விசாரம் ஏதுமில்லாத பரமானந்த மயமான பிரம்மத்தை நீங்கள் யாவரும் அடைந்திடுவீர்களாக. சமம், தமம், சத் சம்பத், முழுக்ஷுத்வம் ஆகிய சாதன சதுஷ்டயத்தை கைவரப்பெற்று சிரவண மனன நிதித்தியாசனம் செய்து உயிர் வாழ்வதின் சிரேஷ்ட நன்மையை, அதாவது வாழ்க்கையின் லட்சியத்தை நீங்கள் யாவரும் எய்துவீர்களாக. ஓம். தொடரும்.